காலையிலேயே எல்லாம் ரெடி பண்ணி குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஜிம்முக்கு வந்தாச்சு. ஜிம்மில் வந்து ஒர்க் அவுட் முடிச்சாச்சு. டெய்லி ஒரு ஃபோட்டோ எடுத்துப்பேன், என்ன நான் எப்படி சேஞ்ச் ஆகிருக்கேன்னு பார்க்குறதுக்கு வேண்டி. லஞ்சுக்கு கன்னியாகுமரி ஸ்டைலில் கிழங்கு கூட்டு வச்சுட்டேன். சாதம் ரசம் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் ஆல்ரெடி. இப்போ கொஞ்ச நேரத்தில் குழந்தைங்க வந்துடுவாங்க வீட்டுக்கு. அதுக்கப்புறம் ஒரே பிஸி தான் ஃபுல்லாகவே. குழந்தைங்க வீட்டுக்கு ஒன் தேர்ட்டிக்கு வரனால எனக்கு ரொம்ப டைமே கிடைக்கிறதில்ல. அதனால தான் வீடியோஸ் நிறைய எடுக்க முடியறதில்ல. இப்போ ஈவினிங் டைம் மழை லைட்டாக பெஞ்சிட்ருக்கு. அதனால பால்கனியில் நின்று என் பையன் அதை என்ஜாய் பண்ணிகிட்ருக்கான். ஆனால் செம்மையாக இருந்துச்சு. ஊரில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு ஃபஸ்ட் டைமாக மஸ்கட்டில் இந்த வாட்டி மழையில தான் வந்துச்சு. நானுமே ரொம்ப ரசித்தேன் வெளியே நின்று. அப்படியே காரசாரமாக ஏதாவது கடையிலேருந்து வாங்கி சாப்பிடணும் போல இருந்துச்சு. ஆனால் ஒன்றுக்கும் வழி இல்லை. சரி நம்ம டீ போட்டுடலான்னு ஐடியா பண்ணும்போது என் பையன் சொன்னால் இதை மாதிரி பண்ணுங்கம்மா அப்படின்னு.
ஒரு கப் பாலை காய்ச்சிட்ருக்கேன். ஏன்னா நியூட்டெல்லா இந்த மாதிரி சைடில் ஒட்டி இருக்குது. அதுக்கு வந்து இந்த மாதிரி பாலை காய்ச்சி அதை அந்த பாட்டிலில் ஊற்றி மிக்ஸ் பண்ணும்போது சூப்பராக சாக்லேட் ஷேக் மாதிரி வந்துடும் அப்படிங்கிறது என்னோடய பையனோட ஐடியா. என்னை ரொம்ப தொந்தரவு பண்ணி என் பையன் இப்படி செய்ய சொன்னான்.
சரி செஞ்சு கொடுத்துருவோமேனு அவன் சொன்ன மாதிரியே செஞ்சாச்சு. நாம் இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே கப்பில் ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு ப்ரௌன் சுகர் போட்டிருக்கேன் கப்பில். அதுக்கப்புறம் இதை ஊற்றி அப்படியே குழந்தைங்களுக்கு கொடுத்தேன். உண்மையிலேயே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருக்கு சொன்னாங்க. நீங்களும் இந்த மாதிரி நியூட்ரலாக வாங்கிக்கிட்டு பாட்டிலில் சைடில் இந்த மாதிரி ஒட்டி இருந்துச்சுன்னா இதை மாதிரியே பண்ணிக்கோங்க. பாட்டிலையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக வாஷ் பண்ணி அதில் நான் மணி பிளான்ட் போட்டு வச்சாச்சு கிச்சனில்.
நேற்று ஒரு பார்க் போயிருந்தோம். ஆக்சுவலாக கொஞ்ச நாளாகவே நான் நெக்ஸ்ட்டு போயிட்டு வரும்போது இந்த பார்க்கை பார்ப்பேன். தண்ணி போட்டிருக்கிறது ரொம்ப அழகாக இருக்கும், அருவி மாதிரி. அப்போ நினைப்பேன் எப்படியாவது ஒரு நாள் போகணுன்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் ஃபைனலாக இன்றைக்கி கிளம்பி போயிட்டோம். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து வழி மாறி நாங்கள் வேறு ஒரு இடத்துக்கு போயிட்டு திரும்ப அதில் பக்கத்தில் கேட்டு திரும்ப கரெக்டாக வந்துட்டோம். ஆனால் பக்கத்தில் வந்து பார்த்தா அந்த தண்ணி வந்து ஒழுங்காக இல்லை, ரொம்ப ஸ்மெல் அடிச்சுது. ரொம்ப நாளாக வந்து அதை ஃபில்டர் பண்ணாத மாதிரி இருந்துச்சு. அதை வந்து மாற்றவும் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சு, ரொம்ப ஸ்மெல்லாக இருந்துச்சு. ரொம்ப நேரம் பக்கத்தில் நிற்க முடியல அதில். மற்றபடி பார்க் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அந்த தண்ணி வந்து சேஞ்ச் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
இந்த மாதிரி கல்லை வந்து அழகாக அடுக்கி வச்சுருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. கல்லெல்லாம் ரொம்ப ரொம்ப பெருசு, நம்மளால் முடியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மரம் கீழே ஃபுல்லாகவே வேறு, அவ்வளோ வேறு, அப்படியே மொத்த வேறாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இதோட exact location city amphi theatre பக்கத்தில் இருக்குது, குரம் ஏரியா. ஓகேவா? பார்க்கில் பிள்ளைங்க விளையாடலை, அதனால பக்கத்தில் இருந்த பீச்சுக்கு போயிட்டோம். அப்படியே கொஞ்சம் சங்கெல்லாம் எடுத்து விளையாடிக்கிட்டு அங்கேயுமே ரொம்ப இருட்டாக இருந்துச்சு. உடனே கிளம்பிட்டோம்.
அப்படியே வர வழியில் ஒரு சின்ன பார்க்குக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த பார்க்கை பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன் முன்னாடியே. குதிரை சவாரி எல்லாம் இருக்கும் இந்த பார்க்கில். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை ஆன் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மிமா.